எப்போங்க உங்க கல்யாணம்? ஆ? ஏன் கல்யாணம் பண்ணணும்? எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? கல்யாணம் பண்ண கஷ்டப்பட்டவங்களாம் பார்த்தது இல்லையா? இப்போ நான் ஜாலியாக இருக்கேன். ஐ ஆம் முரட்டு சிங்கிள். கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி கவனிக்கணும், அப்புறம் குழந்தை பிறக்கும், குழந்தைய கவனிக்கணும். இதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்கு. போங்க சார், நீங்கள் எல்லாம் தெரியும். ஆனாலும் நம்ம கல்யாணம் பண்ணுறோம். உங்கள் அப்பாவை சந்திக்கிறதுக்கு எங்கள் அப்பா அம்மா வராங்க அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபு வீட்டு எல்லா வேலையும் செஞ்சார். மாப்பிள்ளை தோழனாக ஜெய் இருந்தார். தாலி எடுத்து கொடுத்தோன்னே தாலி எல்லாத்தையும் காமிச்சார் பிரேம்ஜி. தாலியை கட்டினார். பின்னால் ஜெய் வந்து ஜெய்யும் இன்னொரு பொண்ணும் நம்மன்னு தெரியாது, ஆனால் அது நடந்தது. அது மிகவும் சிறப்பாக இருந்தது. பிரேம்ஜி அமரனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சில கான்ட்ரவர்சிஸில் மாட்டினார். ஆனால் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நான் பேச போகிற தலைப்பு பிரேம்ஜி மனைவிக்கு 20 வயது குறைவு, யுவன் சங்கர் ராஜாவை அழைக்கவில்லையாமே. நடிகர் பிரேம்ஜி என்ன கொடுமை சார் இது அப்படின்னு சொன்னாலே அவர் ஞாபகம் வந்துடும். ஒவ்வொரு பஞ்சு டயலாக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஒரு வித்தியாசமான கோமாளியாக நமக்கு தெரிவார். கோமாளி என்றால் சினிமாவில் அது பிரேம்ஜி தான் அப்படிங்கிற அந்த ஸ்டைலை பண்ணுவார். அவருடைய சிரிப்பே வித்தியாசமாக இருக்கும். அவருக்கு இப்போது வயது 45. ஆனால் ஒரு 7 மாதத்துக்கு முன்னால் கேட்கும்போது, என்னங்க எப்போங்க உங்க கல்யாணம்? ஆ? ஏன் கல்யாணம் பண்ணணும்? எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? கல்யாணம் பண்ண கஷ்டப்பட்டவங்களாம் பார்த்தது இல்லையா? இப்போ நான் ஜாலியாக இருக்கேன். ஐ ஆம் முரட்டு சிங்கிள். கல்யாணம் பண்ணால் பொண்டாட்டி கவனிக்கணும், அப்புறம் குழந்தை பிறக்கும், குழந்தைய கவனிக்கணும். இதெல்லாம் எவ்வளோ ரிஸ்க்கு. போங்க சார், நீங்கள் என் வாழ்க்கையில் கல்யாணம் கிடையாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த இடைவெளியில் ஒரு 3 மாதத்தில் திடீர்னு லவ் வந்துட்டு. இந்த காதலுக்கு கண்ணில்லைம்பாங்க. கண்ணில்லைன்னு சொன்னாலே காதலுக்கு அறிவில்லை, காதலுக்கு நேரம் இல்லை, காதலுக்கு மூளை இல்லை, காதலுக்கு எதுவுமே இல்லை. ஒருத்தி வந்து அப்பாட்டவும் சொன்னான், நான் இவரை காதலிக்கிறேன்னு. அவர் என்ன வேலை செய்கிறாரு? ஐடியில் வேலை செய்கிறாரு.
அவங்க அப்பா அம்மா யார்? தெரியாது. அவர் சம்பளம் என்ன? தெரியாது. அவர் சிகரெட் குடிப்பாரா? தெரியாது. தண்ணி அடிப்பாரா? தெரியாது. இப்படி பல கேள்விகளுக்கு தெரியாதுங்கிற பதிலே வந்து மகள்கிட்ட வந்துச்சு. எவ்வளோ நாளாக காலிக்கிறீங்க? ஒரு 6 மாதமாக காலிக்கிறேன்ப்பா. என்னம்மா நீ ஒரு படித்த பொண்ணு, பிஇ படிச்சிருக்க, ஐடியில் வேலை செய்கிற, கை நிறைய சம்பளம் வாங்குற, உனக்கு வாழ்க்கை துணையா, உனக்கு வருங்கால கணவர் யார் என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னத்தை பேசுனீங்கன்னு கோவப்பட்டார். இது யதார்த்தம். எல்லா பெண்களும் காதலிக்கும் போது அப்பன் கேட்குற கேள்வி தான், மகள்கள் சொல்கிற பதில் இதுதான். இதில் ஏதோ 1-2 விதிவிலக்கு இருக்கும். அது வந்து புத்திசாலிகள், நான் எல்லாரையும் குறை சொல்லலை. அப்படி 3 மாதத்துக்கு மேலே சேலத்தை சேர்ந்த வங்கி அதிகாரி இந்து ஃபேஸ்புக்கில் நண்பராக இருந்திருக்காரு. நண்பராகவே பேசியிருக்காரு, நண்பராகவே பழகியிருக்கிறாரு, எல்லா விஷயங்களையும் பகிர்ந்திருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் நாம் ஏன் காதலிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆ காதலிக்கலாமே காதலிக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கார் பிரேம்ஜி. 6வது நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் தெரியும். ஆனாலும் நம்ம கல்யாணம் பண்ணுறோம். உங்கள் அப்பாவை சந்திக்கிறதுக்கு எங்கள் அப்பா அம்மா வராங்க அப்படின்னு சொல்லி வெங்கட் பிரபுகிட்டையும் கங்கை அமரன்ட்டையும் கலந்து பேசி தான் இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இந்த கல்யாணம் கலப்பு திருமணம். எனக்கு தெரிந்து கங்கை அமரனுடைய மனைவி மறைந்த முதல்வர் பேரறிஞர் அண்ணாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பருடைய மக, அண்ணாவின் நண்பர் மகள்னு தான் அறிமுகப்படுத்தி கங்கை அமரன் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கங்கை அமரனுடைய திருமணமும் சீர்திருத்த திருமணமாகத்தான் நடந்தது. அதேமாதிரி இசைஞானி இளையராஜா திருமணமும் சீர்திருத்த திருமணமாகத்தான் நடந்தது. எதனாலன்னு சொன்னால், இவங்க பாரம்பரியம் வந்து கம்யூனிஸ்ட் பாரம்பரியம். இந்த பொது உடைமை கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து சாதி மதம் பார்க்க மாட்டாங்க. திமுக காரங்க மாதிரியே, அதாவது திராவிட பாரம்பரியம் மாதிரியே அவங்களும் சுயமரியாதை திருமணம் செய்வாங்க. அதாவது ஊரில் ஒரு பெரியவர் இல்லை கட்சியில் ஒரு பெரியவர் வந்து அந்த திருமண பந்தத்தை வாசிப்பாங்க. 2 பேருக்கும் சம்மதம்னு சொன்னால் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிப்போம். இது சீர்திருத்த திருமணம். இந்த சீர்திருத்த திருமணத்தை அரசு அங்கீகரிக்காமல் இருந்தது. ஆனால் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சரான பிறகு இந்த சீர்திருத்த திருமணத்தை சட்டபூர்வமாக்கினார்.
அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணால் மட்டும்தான் திருமணம் சட்டபூர்வமாகிறது. கோயிலில் போய் பண்ணிக்கிட்டால் தான், அதுவும் கோயிலில் அனுமதி சீட்டு வாங்கி அந்த அங்கே முறைப்படி அனுமதி பெற்று திருமணம் பண்ணால் தான் அது அங்கீகாரமாகிறதுங்கிறதெல்லாம் மாற்றி, இல்லை இப்படி சீர்திருத்த திருமணம் பண்ணாலும் அது அங்கீகரிக்கப்பட்டதாகிவிடும் என்று சொல்லி சட்டம் இயற்றியவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அடிப்படையில் இளையராஜாவும் சரி, அவங்க தம்பி கங்கை அமரன் சரி சீர்திருத்த திருமணம் செஞ்சாங்க. ஏன்னா பாவலர் வரதராஜன் பொதுமுடைமை கட்சிக்காரர், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர். இப்போ இந்த திருமணம் வந்து அப்படி இல்லை. 2 ஐயர்கள் முன்னிலையில் மந்திரங்கள் ஓத, வெங்கட்பிரபு பூணூல் அணிந்து கொள்ள திருமணம் நடந்தது. அதே மாதிரி மாலையை மாற்றி கூடும்போதும் அந்த அக்ரஹாரத்து கல்யாணத்தில் மாப்பிள்ளை முன்னும் விளையாடுவாங்க. அதுமாதிரி மாலையை இழுத்துக்கிட்டாங்க. இவர் வெங்கட் பிரபு மனைவி இந்துவுடைய கழுத்தில் மாலையை போட்டு இழுத்தார். இந்து கங்கை அமரன் கழுத்தில் போட்டு மாலையை போட்டு இழுத்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தாலியை கங்கை அமரன் எடுத்து கொடுக்கவில்லை, வெங்கட் பிரபு எடுத்து கொடுத்தார். அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சார். மாப்பிள்ளை தோழனாக ஜெய் இருந்தார். தாலியை எடுத்து கொடுத்தோன்னே தாலி எல்லாத்தையும் காமிச்சார் பிரேம்ஜி. தாலியை கட்டினார். பின்னால் ஜெய் வந்து ஜெய்யும் இன்னொரு பொண்ணும் அந்த 3 முடிச்சு போட உதவினார்கள். இந்த கல்யாணத்தில் யுகேந்திரன் பங்கேற்றார். நடிகர் சிவா வந்து கலந்துக்கிட்டார். ஆனால் இளையராஜா கலந்து கொள்ளவில்லை. யுவன் சங்கர் ராஜாவும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இளையராஜாவின் மூத்த மகன் கார்த்திக் ராஜா கலந்து கொண்டார். இது பற்றி நேற்று யுவன் சங்கர் ராஜாவிடம் கேட்டபோது, என்ன சார் நீங்கள் பிரேம்ஜி எனக்கு அழைப்பே கொடுக்கல, அழைப்பு இல்லாமல் கல்யாணத்துக்கு போக முடியுமா அப்படி ஒரு குண்டை போட்டார். அதுக்கப்புறம் என்ன காரணம்னு பார்த்தா, அந்த அழைப்புகள் இந்து முறைப்படி, அதுவும் சனாதன முறைப்படி, அந்த பழைய காலத்தில் ஒரு 50-60 வருஷம் முன்னாடியிலேருந்தே பின்னாடி பிங்க் கலர், முன்னாடி மஞ்சள் கலர், சாதாரண பேப்பர். அந்த மஞ்சள் கலர் பத்திரிகையில் தான் அந்த திருமண அழைப்புகள் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதில் இளையராஜா பேர் இல்லை. எப்படிடா யாருக்குமே கொடுக்காம இந்த இன்விடேஷன் வெளியே வந்துன்னு சொன்னால், மணப்பெண் இந்துவே சொன்னார், நான் இதை என் நெருங்கிய தோழி ஒருத்திக்கிட்ட கொடுத்தேன், கொடுக்கும்போது கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கேன்னு சொல்லலை, அவள் ஆர்வ கோளாறு காரணமாக அதை எடுத்து யூடியூப்பில் போட்டுட்டா அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் யுவன் சங்கர் ராஜா மட்டும் போட்டு உடச்சிட்டாரு இந்த ரகசியத்தை. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரேம்ஜி அமரனை எல்லோரும் அறிமுகப்படுத்தி வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு அவங்க அண்ணன் தான் என்று சொல்வார்கள். அதில் ஓரளவு உண்மை இருக்குது. எப்படின்னா, வெங்கட் பிரபு எழுதி இயக்கிய எல்லா படங்களிலும் பிரேம்ஜிக்கு வாய்ப்பு கொடுப்பார். அதுவும் முக்கியமான வாய்ப்பு கொடுப்பார். ஆனால் பிரேம்ஜியுடைய திறமையை பார்த்து அவரை முதல் முதலில் காமெடியனாக அறிமுகப்படுத்தியது வல்லவன் பட கதாநாயகனும் இயக்குனருமான சிம்பு தான். எஸ்டிஆர் சிலம்பரசன் தான் வெங்கட் பிரபு காமெடியனாக அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் எல்லாரும் போட ஆரம்பித்தாங்க. எல்லா படத்துலையும் நடித்தார். கொஞ்சம் வாயை திறந்துட்டு அப்படி கோமாளி மாதிரியே பண்ணுவார், நல்லா பண்ணுவார். அதில் சில நேரங்களை பார்க்கும்போது ஒரு மாதிரி தோணும். அந்த ஒரு மாதிரியே பிரேம்ஜி அமரனுக்கு ப்ளஸ் ஆகிடுச்சு. எல்லா படத்துலையும் அப்படியே ஒன்றும் இல்லை. கல்யாணம் ஆன உடனே தாலி கட்டின உடனே பொண்டாட்டி இழுத்து பிடிச்சி முத்தம் கொடுத்தார். அது அவருடைய அன்பின் நெருக்கத்தை அடையாளமாக காமிச்சது. அதுக்கப்புறம் வெளியே வர்றாரு. வெளியே வந்து ரசிகர்கள் வந்து அண்ணே முகத்தை காட்டுங்கன்னு என்னண்ணே அப்படின்னாரு. அது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. இதில் வெளிவராத தகவல் என்னென்னா, மணமக்களுக்கு மருதாணி போடுற விஷயம், மெஹந்தி. இப்போ நம்ம வந்து மருதாணி செடியை அரைச்சி அதை நைட்லேயே பூசிடுவாங்க, காலையில் சிவப்பாயிரும். அங்கே அப்படி இல்லை. நைட்டில் வந்து ஒரு அதுக்குன்னு சம்பளம் கொடுக்கப்பட்டு மெஹந்தி போடுவதற்கென்றே இப்போ ஆயிரக்கணக்கில் ஐயாயிரக்கணக்கில் வாங்குறாங்க ஆட்கள் இருக்காங்க. அப்படி மெஹந்தி அந்த வடக்கத்திய ஸ்டைலில் மெஹந்தி போட்டாங்க பெண்மணி அந்த மணப்பெண்ணுக்கு. அதை போய் நேரில் பார்த்தோன்னே மணப்பெண் இப்படி கையை காமிச்சாங்க, ஆ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் சில வீடியோக்களில் வெளிவந்தது. அப்புறம் மணம் அந்த வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க திருமணம் நடந்து முடிஞ்சது. திருமணம் நடந்து முடிந்த கையோடு இளையராஜாவின் பாடலை வெங்கட் பிரபுவும் பிரேம்ஜியும் சேர்ந்து பாடினாங்க. ஏன்னா இளையராஜா வரவில்லை என்றாலும் அவருடைய இசையமைத்த பாடலை பாடி நாங்கள் நினைவு கூர்றோம்னு சொன்னாங்களா நினச்சாங்களா என்னமான்னு தெரியாது. ஆனால் அது நடந்தது. அது மிகவும் சிறப்பாக இருந்தது. பிரேம்ஜி அமரனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சில கான்ட்ரவர்சிஸில் மாட்டினார். ஆனால் அதை பற்றி கவலைப்படவே இல்லை அவர். ஏன்னா இதெல்லாம் இயற்கை. அதாவது விஐபியாக ஒருத்தர் இருந்தார், ஒரு தொழிலில் ஒருவர் முன்னேறி கொண்டிருந்தால் காய்ச்ச மரத்து மேலே கல்லடி கொள்கிற மாதிரி கல்லடி படத்தான் செய்யும். அதெல்லாம் கேர் பண்ணக்கூடாது. அதனால தான் பிரேம்ஜி அமரன் மீது எழுந்த புகார்களை எல்லாம் நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பலை. நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, அவருடைய மனைவிக்கு 20 வயது கம்மி, இவருக்கு 45, அவருக்கு 25. ஆனால் காதலுக்கு வயது வித்தியாசம் பெரிதல்ல. மனசு 45 வயசு மனசும் 25 வயசு மனசும் ஒத்து போகுதா, அதான் முக்கியம். அது ஒத்து போயிருக்கு. எனவே நம்முடைய சேனல் சார்பில் பிரேம்ஜிக்கும் இந்துக்கும் சீரோடும் சிறப்போடும் 16 செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்தித்து வேண்டுகிறோம்.